பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஆடியன்ஸ் சாரி பிசினஸ்க்குள்ள வரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, இனிஷியலா நம்ம கையில இருந்து எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும்?
ஒரு 2 லேக்ஸ் இன்வென்ட்ரி காஸ்ட் மட்டும் நான் பேசுறது. அதுக்கு ஒரு 2 லேக்ஸ் இருந்தா தாராளமா நீங்க ஒரு பிசினஸ தொடங்கலாம். இதுக்கான ஒரு டீம நீங்க ப்ரொக்யூர் பண்ணியோ ஒரு பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பா ஒரு 8 to 10 lakhs இருந்தா ஒரு நீட்டா ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு ஒரு ஸ்டார்ட் அப் பிசினஸ பண்ணலாம். நீங்க வீட்ல இருந்தே பண்றீங்கன்னா, கண்டிப்பா ஒரு 2 லேக்ஸ் வச்சு பண்ணாலே ஒரு 40% ப்ராஃபிட் உங்களால எடுக்க முடியும். இப்ப நான் போட்டிருக்கிறது ஒரு கேரளா சாரி. கேரளா சாரிய பொறுத்தவரைக்கும் ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லி சாரி.
சாரி பிசினஸ்ல டீமை எப்படி பில்ட் பண்ணணும்? இனிஷியலா அவங்களால கொஞ்சம் தான் அஃபோர்ட் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ஸ்லலாம் ஒரு டீம் அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணணும்?
ஸோ இந்த மாதிரி விமனா இருக்கிற பட்சத்துல, சில இடத்துல கொஞ்சம் டிஃபிகல்டீஸ் இருந்தது. ஸ்டேபிள் இன்கம் வர ஜாப குவிட் பண்றது வந்து ஒரு ஈஸி டெசிஷன் கிடையாது ஆஃப் கோர்ஸ். ஏன்னா பிசினஸ் வரும்போது எல்லாமே அன்சர்டனா தான் இருக்கும். தனியா இருக்க மாதிரியான ஃபீல் இருக்கும் சம்டைம்ஸ் நம்ம பிசினஸ்க்குள்ள வந்து நம்ம ஸ்டார்ட் அப்பா இத ஸ்டார்ட் பண்ணும்போது. நான் அங்க ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜரா இருக்கேன். ஒரு ப்ராஜெக்ட் பிளான் போட்டேன். இங்கேயும் நான் பிசினஸ் தொடங்கறதுக்கு முன்னாடி அதுதான் பண்ணேன். ஃபெஸ்டிவ் சீசன்னு வச்சுக்கோங்களேன். திவாலி டைம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நார்மல் பிசினஸ விட 50 டைம்ஸ் ஜாஸ்தி பிசினஸ் நடக்கும் ஃபெஸ்டிவல் டைம்ல.
இந்தியால ஆண்டர்பிரினர்ஷிப் நாளுக்கு நாள் ரொம்ப வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. இன்னைக்கும் உங்க ஆஃபீஸ்ல உங்க சுத்தி இருக்க யாரையாவது கேட்டீங்கன்னா, எப்போ இந்த வேலையை விட்டுட்டு நான் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படிங்கிற ஐடியா நிறைய பேருக்கு இருக்கும். அப்படி அவங்களோட 9 to 5 ஜாப்ல இருந்து ஒரு பிசினஸ்க்கு மூவ் ஆன ஒருத்தங்க கிட்ட தான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ஃபர்ஸ்ட் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? நீங்க எப்படி ஒரு ஐடி ஜாப்ல இருந்து ஒரு பிசினஸ்க்குள்ள வந்தீங்க அப்படின்னு உங்களை பத்தின இன்ட்ரோடக்ஷன் சார்.
ஷூர். நான் ரம்யா தேவநாதன், ஃபவுண்டர் ஆஃப் மெட்ராஸ் சாரீஸ் இன்னைக்கு. இதுக்கு முன்னாடி நானு டிசிஎஸ்ல ஒரு 18 இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ 18 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு ஃபைன் மூவ்ல மெட்ராஸ் சாரீஸ் ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு ஆண்டர்பிரினரா இருக்கேன்.
பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு 9 to 5ல இருந்து பிசினஸ்க்குள்ள போகணும் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு எப்போல இருந்து வந்தது?
Idea all of a sudden வந்த மாதிரி எனக்கு தெரியல. ஸ்பெசிஃபிக்கா இந்த பிசினஸையும் என்னோட ரோலையும் ரிலேட் பண்ணீங்கன்னா, சாரீன்றது எனக்கு சின்ன வயசுலேருந்து பிடிச்சமான ஒரு விஷயமா என்னோட ட்ராவல் ஆயி வந்திருக்கு. நான் ஐடில இருந்ததால, எனக்கு என்னன்னா ஒரு கேப் இருந்தது. நான் ஐ மீன் கொஞ்சம் நாளாக நாளாக நம்ம என்னோட வயசுலலாம் நான் பார்த்தீங்கன்னா, கிடைக்கிற சாரீஸ வாங்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆர்டிஷியன் ஸ்பெசிஃபிக்கா இந்த மாதிரி சாரி வேணும். லைக் எனக்கு மதுபானி ஆர்ட் சாரி வேணும். இந்த மாதிரி தேடி தேடி நான் வாங்க போகும்போது, அந்த ஆர்டிசன் பண்ற வொர்க்க வந்து எல்லார்கிட்டயும் போய் சேராத மாதிரியான ஒரு கேப்ப நான் பார்த்தேன். ஸோ அப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எனக்கு புடிச்ச விஷயம் என்னோட பேஷன் சாரீஸு. இங்க ஒரு கேப்பும் இருக்கு. ஸோ நான் வந்து இந்த பிசினஸ்க்குள்ள வரணும் அப்படிங்கிற ஐடியா வந்து ஸ்லோவா எனக்குள்ள வளர்ந்தது.
பிசினஸ் பண்ணணுங்கிற ஆசை நமக்கு இருக்கலாம், அந்த ஐடியா இருக்கலாம். ஆனாலும் ஒரு ஜாபை குவிட் பண்ற டெசிஷன் அவ்வளோ ஈஸியா இருக்காதுல்ல. ஸோ நீங்க உங்க ஜாபை குவிட் பண்றதுக்கு முன்னாடி ஃபினான்ஷியலாவோ எமோஷனலாவோ என்னெல்லாம் கோ த்ரூ பண்ணீங்க?
ஒரு ஸ்டேபிள் இன்கம் வர ஜாப குவிட் பண்றது வந்து ஒரு ஈஸி டெசிஷன் கிடையாது ஆஃப் கோர்ஸ்.
ஏன்னா பிசினஸ் வரும்போது எல்லாமே அன்சர்டனா தான் இருக்கும். லைக் ஃபினான்ஷியலா என்னோட சேலரிய பொறுத்து தான் என் ஃபேமிலி இல்லாதனால, எனக்கு ஒரு கூடுதல் ஃப்ரீடம் கிடைச்சது. பட் இருந்தாலுமே எனக்கு தேவையான ரிசர்வ நான் வச்சுட்டேன். அந்த மாதிரி ஃபினான்ஷியல் பிளானிங்க கொஞ்சம் பண்ணிக்கிட்டு தான் நான் பிசினஸ்க்குள்ள வந்தேன். எமோஷனல பொறுத்தவரைக்கும் அதுல நெறைய ஸ்டெப்ஸ் இருக்கு. லைக் நீங்க உங்கள ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணணும். லைக் உங்க மைண்ட வந்து எப்பயுமே ரிலாக்ஸ்டா வச்சுக்கணும் பிசினஸ்க்கு வரும்போது. அப்பதான் நீங்க எடுக்கக்கூடிய டெசிஷன்ல வந்து கிளாரிட்டி இருக்கும். லைக் ஒரு ஒரு குழப்பமான மனநிலையிலயோ, இல்ல ஃபினான்ஷியலா ஸ்டேபிளா இல்லாம உள்ள பிசினஸ்க்குள்ள வரும்போது, சில சிம்பிள் டிசிஷன்ஸ் தான் இருக்கும். நம்ம அத தப்பா எடுக்கக்கூடும். ஸோ அதனால எமோஷனலா ப்ரிப்பேர் ஆகுறதுக்கு தான் எனக்கு டைம் எடுத்தது. தனியா இருக்க மாதிரியான ஃபீல் இருக்கும் சம்டைம்ஸ் நம்ம பிசினஸ்க்குள்ள வந்து நம்ம ஸ்டார்ட் அப்பா இத ஸ்டார்ட் பண்ணும்போது. அத அவாய்ட் பண்றதுக்கு நமக்குன்னு சில மென்டார்ஸ் வச்சுக்கலாம் நம்ப. ஆர் நெறைய கம்யூனிட்டீஸ் இருக்கு. நெறைய ஃபோரம்ஸ் இருக்கு. அதுல ஜாயின் பண்ணலாம். ஸோ that நம்ம தனியா இருக்க ஃபீல் நமக்கு வராது. எமோஷனலா கொஞ்சம் பேலன்ஸ்டா நம்ம போலாம்.
ஃபினான்ஷியலா குறிப்பா நீங்க பிளான்லாம் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொன்னீங்க. ஒரு பிசினஸ்க்குள்ள வரதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபினான்ஷியல் பிளானிங்லாம் பண்ணியிருந்தீங்க?
பிசினஸ் பிளானுன்றது வந்து ஸ்டார்ட் அப்ஸ்க்கு ரொம்பவே முக்கியமான விஷயம். பிளானும், அதுக்கப்புறமா அதுக்கான ஸ்ட்ராட்டஜியும். ஸோ பிளான் என்னன்னா பார்த்தீங்கன்னா, எனக்கு இனிஷியலா இந்த அமௌண்ட் இதுக்கு தேவைப்படும். அதாவது ஒரு சாரிய வந்து நான் சோர்ஸ் பண்றதுக்கு இவ்ளோ தேவைப்படும். ஆர் நான் ஒரு வெப்சைட் டெவலப் பண்றேன்னா, ஒரு ஐடி எனேபிள் பண்றதுக்கு அந்த பிசினஸ்க்கு ரிலேட்டடா எனக்கு ஒரு பணம் தேவைப்படும். இந்த மாதிரி எல்லா ஃபேஸஸ் ஆஃப் பிசினஸ்க்கும் நான் பிளான் பண்ணி வச்சிருந்தேன். அதுக்கான ஸ்ட்ராட்டஜியுமே வகுத்து வச்சிருந்தேன். ஸோ இது 2 தான் எனக்கு இன்னை வரைக்கும் எல்லா ஃபேஸ்லயும் எங்கேயுமே தொய்வில்லாம என்ன கொண்டு போறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு.
இப்போ நீங்க ஒரு பிசினஸ் பண்ணணும்னு யோசிச்சுட்டீங்க. ஆனா சாரி ஏன் சூஸ் பண்ணீங்க பர்ட்டிகுலரா?
சாரி வந்து அது என்னோட டிராவல் ரொம்ப வருஷமா டிராவல் ஆயிட்டு இருக்குமா. ஸோ ஒரு ஹெரிட்டேஜ் ஒரு விஷயம். அது நான் சொன்ன மாரி இந்த ஆர்டிஷியன்ஸ் ரொம்ப நல்லா பண்றாங்க. அவங்க மூலியமா சில பேரால தான் அந்த சாரீஸ் வந்து வெளிய கொண்டு வரப்படுது. எல்லா இடத்துலயும் போனீங்கன்னா, இந்த ஆர்டிஷியன் ஸ்பெசிஃபிக் சாரீஸ் நமக்கு கிடைக்காது. ஸோ அவங்களுக்கு வாழ்வாதாரத்த உயர்த்துற மாரி என்னால முடிஞ்சத நான் பண்ணணுங்கிறது ஒரு ஐடியா. என்னோட பேஷன நோக்கி நான் ஓடணும். நான் பண்ற ஒரு வொர்க்ல எனக்கு 100% சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணுங்கிறது என்னோட ஐடியா. ஸோ என்னோட ஐடி ஸ்கில்ஸ எனேபிள் பண்ணி இது ஒரு ஆன்லைன் போர்ட்டலா நான் கொண்டு வரணும். ஸோ இந்த 3 எலமெண்ட்டும் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா டிசைட் பண்ணதால, கண்டிப்பா சாரி தான் என்னோட பிசினஸா இருக்கணும்னு முடிவு பண்ணேன்.
ஃபியூச்சர்ல ஒரு பிசிக்கல் ஸ்டோருக்கும் இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. நம்ம பிசிக்கல் ஸ்டோருக்கும் போணுங்கிற மாதிரியான பிளான்ஸ்லாம் இருக்கா உங்களுக்கு?
நான் இந்த இடத்துல ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா என்ன சொல்ல விரும்புறேன்னா, நான் அதனால தான் சொன்னேன், நானு என்னோட ஐடி ஸ்கில்ஸையும் நான் பிசினஸ்ல யூஸ் பண்ணியிருக்கேன்னு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நமக்கு வீட்டுக்கு ஒரு பொருள் தேவைப்படுதுன்னா யோசிக்காம ஒரு Amazonலயோ, Flipkartலயோ ஆர்டர் பண்றோம். பட் சாரின்னு வரும்போது நெறைய யோசிக்கிறோம் இல்லையா? இந்த பேரியர வந்து உடைக்கணுங்கிறது தான் என்னோட ஐடியா. லைக் நாங்க அந்த சாரி எங்க கண்ணு மூலியமா என்ன பார்க்குறோமோ, அதையே லென்ஸ் மூலியமா கொண்டு வந்து, ஒருத்தவங்க சாரிய பார்த்தா நேர்ல பார்த்தா என்ன ஃபீல் இருக்குமோ, அது பிக்சர்ல இருக்கணும்னு ரொம்ப மெனக்கெட்டு ஃபோட்டோ எடுப்போம்.
டீட்டெயில்ஸ் குடுப்போம். இந்த சாரி, இந்த டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் இவ்ளோ லென்த், இவ்ளோ ஹைட் இதெல்லாம் இருக்குன்ற டீட்டெயில்ஸும் இருக்கும். ஸோ எல்லாரும் அவங்கவங்க வீட்ல ரொம்ப கம்ஃபர்டபுளா உட்காந்துக்கிட்டு சாரிய ஆர்டர் பண்ண வைக்கணுங்கிறது தான் என்னோட ஐடியா. ஸோ பிசிக்கல் ஸ்டோர் நான் போறதுக்கு ரொம்ப கம்மி வாய்ப்புகள் தான். ஏன்னா என்னோட ஐடியாவே இதுதான்.
இப்போ நீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. சாரி கூட உங்களுக்கு ரொம்ப புடிச்சிருக்கு. ஒரு பர்சனல் கனெக்ட் இருக்கு. எல்லாம் ஓகே. ஆனா டே 1 நீங்க பிசினஸ் ஆரம்பிக்கும்போது இந்த இந்த ப்ராசஸ் உங்களுக்கு எப்படி இருந்தது? எப்படி நீங்க உங்களோட மேனுஃபேக்சரர்லாம் ரீச் அவுட் பண்ணீங்க? அந்த ப்ராசஸ் பத்தி சொல்லுங்க.
வெண்டார்ஸ ரீச் பண்ற வரைக்கும் லைக் கொஞ்சம் இனிஷியலா ட்ரபிள்ஸ் இருந்தது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு வேலையில பழகியிருந்தாங்க. ஸோ என்னோட ஐடியால இதெல்லாம் எங்களுக்கு பண்ணி தர முடியுமான்னு கேட்கும்போது, என்னோட ஐடியாலஜிக்கு அவங்கள அலைன் பண்ண வைக்கிறதுல கொஞ்சம் ட்ரபிள் இருந்தது. அது கொஞ்சம் நாள் எடுத்தது. ஒரு 6 மாசம், 8 மாசம் எடுத்தது. அதுக்கப்புறம் இதுதான் என்னோட வொர்க்கிங் ஸ்டைல்ன்னு புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம், நாம வந்து அவங்கள கான்ட்ராக்ட் பண்ணிட்டோம். அதனால இப்ப என்னோட கான்ட்ராக்ட் வீவர்ஸ்ல என்னோட ஸ்டைலுக்கு வொர்க் பண்றாங்க. பட் இனிஷியலா அந்த ஏரியால கொஞ்சம் ட்ரபிள் இருந்தது.
அதே மாதிரி இன்வெஸ்ட்மென்ட்டும் ஒரு பிசினஸ் இப்போ ஜெனரலா இத பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஆடியன்ஸ் சாரி பிசினஸ்க்குள்ள வரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, இனிஷியலா நம்ம கையில இருந்து எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும்?
நான் சொன்ன மாரி உங்க பிளான் கரெக்ட்டா இருக்கணும். அதாவது நீங்க வீட்ல உட்கார்ந்துட்டு ஒரு பிசினஸ் பண்றீங்க அப்டின்னா, உங்களோட தளம் எதுன்னு நீங்க முடிவு பண்ணணும். சப்போஸ் இருக்க ஃப்ரீ மார்க்கெட்டிங், யூடியூப், இன்ஸ்டாகிராம் அதெல்லாம் நீங்க எடுத்துக்கிறீங்க அப்டின்னா, நீங்க சாரியோட காஸ்ட் மட்டும் தான் போட வேண்டியிருக்கும். அதாவது இன்வென்டரி காஸ்ட் மட்டும் தான் உங்களுக்கு தேவைப்படும்னா, ஒரு 2 லேக்ஸ் இன்வென்டரி காஸ்ட் மட்டும் நான் பேசுறது. அதுக்கு ஒரு 2 லேக்ஸ் இருந்தா தாராளமா நீங்க ஒரு பிசினஸ தொடங்கலாம். பட் இதுவே ஒரு ப்ராப்பரா ஒரு ஸ்டார்ட் அப்பா ஒரு வெப்சைட் டெவலப் பண்ணியோ, இல்ல ஒரு ஆப் டெவலப் பண்ணியோ, இதுக்கான ஒரு டீம நீங்க ப்ரொக்யூர் பண்ணியோ ஒரு பண்ணணும் அப்டின்னா, கண்டிப்பா ஒரு 8 to 10 lakhs இருந்தா ஒரு நீட்டா ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜ்டு ஒரு ஸ்டார்ட் அப் பிசினஸ பண்ணலாம்.
சாரி பிசினஸ பொறுத்த வரைக்கும் பிசிக்கல் ஸ்டோர்ஸா இருக்கட்டும், இல்ல இப்போ நமக்கு ஆன்லைன் பொட்டிக்ஸா இருக்கட்டும், எடுத்து பார்த்தோம்னா நமக்கு அவ்ளோ ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஆனா இப்போ புதுசா சாரி பிசினஸ்க்குள்ள ஒருத்தவங்க வரணும்னு விரும்பினாலும், எப்படி அவங்களால யூனிக்கா தங்கள காட்டிக்க முடியும்?
யூனிக்கா காட்டுறதுன்றது ஒண்ணுனாலும், நீங்க இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்ல இத பார்த்தீங்கன்னா, சாரி இந்த வளர்ச்சி இருக்கு இல்லையா? அந்த பிசினஸ்ல இது வந்து கூடிக்கிட்டே போயிட்டு இருக்கு இயர் ஆன் இயர். அவ்ளோ டிமாண்ட் இருக்கு. அதனால தான் இவ்ளோ பிளேயர்ஸ் இன்னைக்கு மார்க்கெட்ல இருக்கோம். பட் நம்மள தனித்துவமா காமிக்கணுங்கிறது தான் சேலஞ்ச் வரும் காலத்துல. இன்னையில இருந்தே பார்த்தீங்கன்னா, அதுதான் சேலஞ்ச். அங்க தான் வந்து ஒரு ஆன்டர்பிரினரோ அந்த பர்ட்டிகுலர் பிராண்டோட இம்பார்ட்டன்ஸ் தேவைப்படுது. லைக் சாரி நீங்க சொன்ன மாரி 5.5 மீட்டர்ஸ் ஒரு கிளாத் தான். அது எல்லாரும் போடுறது தான். பட் எப்படி தனித்துவமா உருவாக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இப்போ ஒரு காட்டன் எடுத்துக்கிட்டீங்கன்னா, காட்டன்ல என்ன டிஃபரெண்ட்டா பண்ண முடியும்? இப்ப நான் போட்டிருக்கிறது ஒரு கேரளா சாரி. கேரளா சாரிய பொறுத்தவரைக்கும் ஒரு ஈக்கோ ஃப்ரெண்ட்லி சாரி. அதுல எந்த டையும் கலக்க மாட்டாங்க. எந்த பர்ட்டிகுலர் கெமிக்கலும் பெருசா யூஸ் ஆவாது அந்த மாரி. அதுல ஒரு மினிமலா ஒரு கலர் கொண்டு வரலாம். ஸோ அந்த மாரி இருக்கிறதுல ஒரு வேரியேஷன் கொண்டு வர மாதிரியான உங்களுக்கு ஒரு கிரியேட்டிவ் திங்கிங் இருந்தா, கண்டிப்பா உங்கள தனித்துவமா காட்டலாம். அதுதான் உங்களோட மேஜர் மார்க்கெட்டிங் டிப்ஸா எப்பயுமே இருக்கும் சாரி பிசினஸ பொறுத்தவரைக்கும்.
ஒரு பிசினஸ்ல நம்ம எப்போ அத எக்ஸ்பேண்ட் பண்றோம் அப்படிங்கிறதும் முக்கியமான விஷயமா பார்ப்பாங்க. ஸோ நீங்க உங்களோட பிசினஸ எப்படிலாம் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கீங்க? எந்த எந்த கோல மீட் பண்ணா ஓகே இந்த இந்த டைம்ல நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்க யோசிப்பீங்க?
எடுத்த உடனே ஒரு வந்து ஃபுல் ஃப்ளெட்ஜ்டா போறது அப்படிங்கிறது வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் போனேனே. நான் சொன்ன மாரி இனிஷியலா எனக்கு WhatsAppல தான் நான் பிசினஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னெல்லாம் ஃப்ரீ ப்ரமோஷன் டூல் இருக்கோ அதெல்லாம் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ என்னோட வளர்ச்சி எப்போ ஸ்டார்ட் நெக்ஸ்ட் ஃபேஸ் போலான்னு நான் எப்போ முடிவு பண்ணேன்னா, எனக்கு வந்து ஒரு 10,000 யூனிக் கஸ்டமர நான் பில்ட் பண்ணிட்டேன். ஸோ அங்க உட்கார்ந்து நான் ரிவ்யூ பண்ணேன். ஓகே, எனக்கு 10,000 கஸ்டமர் இருக்காங்க. இவங்கள இன்னமும் நான் WhatsApp மூலியமா பிசினஸ் பண்ண வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. டெக்னிக்கலா கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அதுக்குன்னு ஒரு பெரிய டீம் தேவைப்பட்டது. ஸோ இத நான் வெப்சைட் ஆக்குனேன்னா ஆட்டோமேட்டடா இருக்கும்னு தோணுச்சு. ஸோ அங்க நான் வெப்சைட்டையும், என்னோட மெட்ராஸ் சாரி ஆப்பையும் பில்ட் பண்ணேன். இப்போ நைட்டுனாலும் யாரும் இல்லனாலும் பிசினஸ் ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபேஸையும் அனலைஸ் பண்ணி தான் நானு நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கே போனேன்.
ஒரு ஆண்டர்பிரனர் இல்ல ஒரு ஹோம் மேக்கரா இருக்காங்க, ஒரு பிசினஸ்க்குள்ள வராங்க அப்படின்னா, டீம் பில்ட் பண்றதும் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா தான் இருக்கும். ஸோ ஒரு சாரி பிசினஸ்ல டீமை எப்படி பில்ட் பண்ணணும்? இனிஷியலா அவங்களால கொஞ்சம் தான் அஃபோர்ட் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ஸ்லலாம் ஒரு டீம் அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணணும்?
டீம் எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு ஆன்லைனா இருக்காங்கன்னா, கண்டிப்பா வந்து ஃபோட்டோகிராஃபி ரொம்ப important. And IT related skills, அதாவது IT related internet of things ஆன்லைன்ல இருக்கிறதால இந்த மாதிரி ஸ்கில்ஸ் ரிலேட்டட் இருக்கவங்க ரொம்ப முக்கியம். அதையும் தாண்டி ஒரு சிம்பிளா ஒரு இங்கிலீஷ் பேசுறாங்க, கஸ்டமர் கேட்கறாங்கன்னா, அத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு ரிலவன்ட்டா ஆன்சர் பண்ண தெரியிற ஸ்கில்ஸ் இருந்தா போதும்.
ஓகே. இப்போ நீங்க சாரி பிசினஸ்னு முடிவு பண்ணிட்டீங்க. அது வளரவும் செய்யுது. இதுல நீங்க என்னெல்லாம் சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணீங்க?
விமனா இருக்கிறதால இனிஷியலா சில சேலஞ்சஸ் எப்படி இருந்துச்சுன்னா, லைக் இன்னைக்கு வந்து ஒரு ஆன்டர்பிரினரா லைக் உயர்த்தி தலைய உயர்த்தி பார்க்கிறவங்க கூட, அந்த ஃபீல்டுல அந்த பர்ட்டிகுலர் வெண்டார் வந்து ரொம்ப வருஷமா இருந்தாங்க. ஒரு 25, 30 இயர்ஸா ஒரு வீவர் வெண்டார் இருக்காரு.
ஓகே.
என்ன வந்து அவரு பெருசா ஆன்டர்பிரினரா ஃபர்ஸ்ட்டு கன்சீவே பண்ணல. லைக் என் கூட இருக்க என்னோட சுத்தி இருக்க யாராவது ஒரு ஆண் இருந்தாங்கன்னா, அவங்க கிட்ட பேசலாங்கிறது தான் அவரோட ஐடியாவாவே இருந்தது ரொம்ப நாள். அதுக்கப்புறம் நான் தான் டெசிஷன் அத்தாரிட்டின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும், என்னோட வொர்க்கிங் ஸ்டைலையும், என்னோட ஸ்கில்ஸையும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் செட்டில் ஆனாங்க. ஸோ இந்த மாதிரி விமனா இருக்கிற பட்சத்துல சில இடத்துல கொஞ்சம் டிஃபிகல்டீஸ் இருந்தது. பட் அது எங்க சரியாகும்னா, உங்களோட ஸ்கில்ஸ் பெருசா, நீங்க பேசுறத விட உங்களோட ஸ்கில்ஸ் பெருசா இருந்ததுன்னா, அத ஓவர் கம் பண்ணி வந்துடலாம்.
நீங்க ஸ்டார்ட்டிங்ல இருந்து உங்களோட ஐடி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பிசினஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ ஐடில நீங்க கத்துக்கிட்ட எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பிசினஸ்ல ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது?
இந்த இடத்துல நான் அந்த ஸ்ட்ராங்கான பாயிண்ட்ட சொல்ல விரும்புறேன். நம்மளோட ஸ்கில்ஸ் எல்லாமே டிரான்ஸ்ஃபரபிள்.
ஓ.
நான் ஐடில இருந்தேன். இப்போ ஆன்டர்பிரினர் ஆயிட்டேன். 2ம் வேற வேற அப்படின்னு நெனைக்கிறத விட, நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் உண்மையும் கூட. இந்த ஐடிஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு டீம மேனேஜ் பண்றேன். ஸோ டீம் மேனேஜ்மென்ட் ஸ்கில் இருந்தது. அதே தான் இங்க.
இங்க ஒரு நான் டீம டெவலப் பண்ணேன். அந்த டீம நான் மேனேஜ் பண்றதுக்கு அந்த ஸ்கில்ஸ் தான் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. நான் அங்க ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜரா இருக்கேன். ஒரு ப்ராஜெக்ட் பிளான் போட்டேன். இங்கேயும் நான் பிசினஸ் தொடங்கறதுக்கு முன்னாடி அதுதான் பண்ணேன். ஸோ ஆல்வேஸ் நம்ம கிட்ட இருக்க ஸ்கில்ஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபரபிள் தான். நம்ம ஒரு ஜாப்லேருந்து இன்னொரு ஜாப் போறதுக்கு முன்னாடி ஒரு பயம் இல்லாம நம்ம டிராவல் பண்றதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட்டு புரிஞ்சிக்க வேண்டியது நம்ம ஸ்கில்ஸ் எல்லாம் ட்ரான்ஸ்ஃபரபிள் அப்படிங்கிறது தான். ஸோ என்னோட இந்த team management skills, project management skills, communications இந்த மாதிரி நெறைய விஷயம் எனக்கு ஐடி கத்துக் குடுத்தது தான் நான் இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
எந்த ஒரு பிசினஸா இருந்தாலுமே நம்மளோட கஸ்டமர்ஸ் யாரு அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணாதான் அவங்களுக்கு ஏத்த மாதிரியான சர்வீஸை நம்ம ப்ரொவைட் பண்ண முடியும். ஸோ ஸ்பெசிஃபிக்கா உங்க கஸ்டமர்ஸை நீங்க அனலைஸ் பண்றதுக்கு இல்ல அவங்க என்ன விரும்புறாங்கங்கிறத ஸ்டடி பண்றதுக்கு என்னென்ன மெட்ரிக்ஸ்லாம் வச்சிருக்கீங்க?
இன்னைக்கு ஒரு ஒரு நாளும் எனக்கு ஒரு 100 கஸ்டமர் ஆட் ஆகுறாங்கன்னா, அதுல 75% எனக்கு ரிட்டர்னிங் கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. அதுதான் என்னோட major of the strength. So அந்த மெட்ரிக்ஸ வந்து கன்டினியூஸா பார்ப்போம் நாங்க. 2வது டெமோகிராபிக்ஸ், அதாவது எத்தன ஜெண்டர், ஐ மீன் ஃபீமேல் தான் ஆஃப் கோர்ஸ். பட் எங்களுக்கு மேல் கஸ்டமர் கூட இருக்காங்க. அவங்க ஒய்ஃப்க்கு, சகோதரிக்கு, ஃப்ரெண்ட்ஸ்க்கு வாங்கி குடுக்குறவங்களும் இருக்காங்க. ஸோ ஏஜ் குரூப் பார்ப்போம். எந்தெந்த லொகேஷன்லேருந்து ஆர்டர் பண்றாங்கன்னு பார்ப்போம். ஸோ அந்தந்த லொகேஷன் நாங்க டார்கெட் பண்ணுவோம். அந்தந்த ஏஜ் குரூப்க்கு ஏத்த மாரி சாரி இது பண்ணுவோம். ஸோ டெமோகிராபிக்ஸ் பார்ப்போம். ரிட்டர்னிங் கஸ்டமர் ரேட் பார்ப்போம். அண்ட் கன்வர்ஷன் ரேட் பார்ப்போம். லைக் நெறைய பேரு வெப்சைட்ட விசிட் பண்ணுவாங்க. 100% கன்வெர்ட் ஆகாது. அதுல ஒரு 80%ஓ 75%ஓ தான் கன்வெர்ட் ஆகும். ஸோ கன்வர்ஷன் ரேட் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதிரி கீ மெட்ரிக்ஸ்லாம் day on day we'll keep eye on it.
நம்ம முன்னாடியே பேசின மாதிரி saree business மார்க்கெட்ல அவ்வளோ இருக்கு. ஆனா இப்போ கூட ஒரு பிசினஸை புதுசா தொடங்கலாம் அப்படின்னு ஒருத்தவங்க விரும்புறாங்க, எனக்கு இது பேஷன், நான் இந்த பிசினஸ்குள்ள வரணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஃபீல்டு ஓப்பனா இருக்கா?
ஃபெஸ்டிவ் சீசன்னு வச்சுக்கோங்களேன். திவாலி டைம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நார்மல் பிசினஸ விட 50 டைம்ஸ் ஜாஸ்தி பிசினஸ் நடக்கும் ஃபெஸ்டிவல் டைம்ல. அங்க வந்து நம்ம ரெகுலரா சோர்ஸ் பண்றத விட அவ்ளோ அதிகமா நம்ம சோர்ஸ் பண்ணி ஆகணும். அப்ப ஒரு இன்வெஸ்ட்மென்ட் தேவைப்படும். அந்த வெண்டருக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கணும் உங்களுக்கு சப்ளை பண்றதுக்கு. அந்த மாதிரி நெறைய செயின்ஸ் இருக்கு இதுல. அந்த நுவான்சஸ்லாம் புரிஞ்சுக்கிட்டு, ஒவ்வொரு ஒரு அப்ஸ், டவுன்ஸ்லாம் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் புரிஞ்சுகிட்டு கொண்டு போக முடிஞ்சா கண்டிப்பா வரலாம். பட் சேலஞ்சஸ் இனி போக போக கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும்.
பொதுவாகவே இப்போ நிறைய பேருக்கு பிஸ்னஸ் பண்ணணுங்கிற தாட் இருக்க தான் செய்யுது. ஸோ 9 to 5ல இப்போ இருக்கிறவங்க இதை குவிட் பண்ணிட்டு ஒரு பிஸ்னஸ் வரலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
9 to 5 job easy தான். பட் நானே வந்து அந்த கொஸ்டின் அப்போ இந்த பாயிண்ட் சொல்லணும்னு நெனச்சேன். எப்போ வந்து உங்களுக்கு தாட் வந்ததுன்னு கேட்டீங்க இல்லையா? அங்க வந்து எல்லாமே ஆட்டோமேட்டட் ஆன மாரி ஒரு ஃபீல் எனக்கு. ஆட்டோமேட்டட்னா ஆஃப் கோர்ஸ் பிசினஸ் ப்ராசஸ்ல ஆட்டோமேட்டடு. ஒரு டேவே ஆட்டோமேட் ஆன மாரி ஒரு ஃபீல். ஒரு 9க்கு போறோம், 5க்கு முடிக்கிறோம். இவங்க இவங்க கிட்ட பேசுறோம். இந்த இந்த வேலைய பண்றோம். ஒரு ஆட்டோமேட்டட் ஆன மாரி ஒரு ஃபீலு. அங்க தான் ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட்டும் வந்தது. அதனால தான் பேஷன நோக்கி ஓடணுன்ற ஒரு ஐடியா பிறந்தது.
இத விட்டுட்டு இதுக்கு வரணும்னு நினைக்கிறீங்கன்னா, உங்க பேஷன நோக்கி நீங்க போணுன்ற ஒரு ஸ்ட்ராங் எண்ணம் உங்களுக்கு இருந்தா வாங்க. 2வது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், உங்களுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருக்கணும். பிசினஸ வந்து தனியா லாங் ரன்ல பண்ண முடியாது. பிசினஸ்ன்றது வந்து ஒரு மாரத்தான் மாதிரி, ஒரு ஸ்பிரிண்ட் கிடையாது. ஒரு 100 மீட்டர், 200 மீட்டர் ஓடிட்டு நிக்கவே முடியாது. You should keep going on and on and on. அப்ப வந்து நீங்க தனியா ஓட முடியாது. உங்க கூட ஒரு சப்போர்ட் சிஸ்டம் வேணும். அது வந்து மோஸ்ட் ஆஃப் the time வேலையாட்களா இருந்தாங்கன்னா, ரொம்ப ட்ரஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு பெர்சனல் கோல் இருக்கும். ஸோ ஒரு இடத்துல அவங்க நின்னுடுவாங்க. அப்போ உங்களுக்கு சப்போர்ட் சிஸ்டம்ன்றது உங்க ஃபேமிலியோ, இல்ல ஃப்ரெண்ட்ஸே ஃபேமிலியோ, அந்த மாதிரி உங்களோட லாங் ரன்ல டிராவல் பண்ணக்கூடிய சப்போர்ட் சிஸ்டம் இருந்தா, உங்க பேஷன நோக்கி நீங்க ஓடக்கூடிய ஸ்ட்ராங் மைண்ட் செட் இருந்தா, கண்டிப்பா 9 to 5 job விட்டுட்டு பிசினஸ்க்குள்ள வரலாம்.
இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, நீங்க ஆல்மோஸ்ட் 18 இயர்ஸ் வந்து ஐடில இருந்துட்டு இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களோட மிட் ஏஜ்ல தான் இத நீங்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. நெறைய விமன் இந்த மிட் ஏஜ்ல ரொம்ப கன்ஃப்யூஸ்டா இருப்பாங்க. அவங்களோட கரியர், அவங்களோட ஃபேமிலி இத பேலன்ஸ் பண்றதுக்கு, இல்ல இதெல்லாம் விட்டுட்டு பேஷன நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்கு இது கரெக்ட்டான டைமா அப்படிங்கிற குழப்பத்திலே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மிட் ஏஜ்ல இருக்கிற விமனுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த மிட் ஏஜே வந்து ஒரு பயமுறுத்துது இல்லையா நமக்கு? ஆக்சுவலா நான் இப்படி இத எப்படி எல்லாரும் அணுகணும்னு சொல்ல விரும்புறேன்னா, மிட் ஏஜ் வந்துட்டும்போது உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எவ்ளோ லேர்னிங்க குடுத்துருக்கும்ல. அது உங்கள ஸ்ட்ரென்த் தானே. ஒரு ஃப்ரெஷருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல. இந்த லேர்னிங் இல்ல. அவர் உள்ள வந்தார்னா, அவர் செய்யறதெல்லாம் தப்பா போகக்கூடிய வாய்ப்புகள் நெறைய இருக்கு. பட் இந்த மிட் ஏஜ்ல இருக்கவங்களுக்கு ஒரு லேர்னிங்ஸ் இருக்கு, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, ஒரு ஸ்கில் இருக்கு. அதெல்லாம் உங்க ஸ்ட்ரென்த்தா கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பயோன்றது என்னன்னா, ஒரு கால்குலேட்டிவ் ஸ்டெப் எடுக்க தெரியணும் பிசினஸ பொறுத்தவரைக்கும். ஃபார் அன் எக்ஸாம்பிள், இங்கருந்து இப்ப கீழ விழுந்தோம்னா எவ்ளோ அடிபடும்னு தெரியணும். ஒரு ஃப்ளோர்லேருந்து கீழ விழுந்தோம்னா எவ்ளோ அடிபடும்னு தெரியணும். ஸோ ஒரு கால்குலேட்டிவ் ஸ்டெப் எடுக்கக்கூடிய திறம இருக்கணும். இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் நீங்க ஸ்ட்ரென்த்தா பாருங்க. அப்போ அந்த மிட் ஏஜ் கன்வர்ஷன் பயம் உங்களுக்கு வராது. அது ஒரு ஸ்ட்ரென்த்தா கன்வெர்ட் பண்ணிட்டு இந்த கால்குலேட்டிவ் ஸ்டெப்லாம் எடுக்க தெரியுது அப்படின்னா, ஏஜ் எல்லாம் ஒரு ஃபேக்டரே கிடையாது. கண்டிப்பா வரலாம்.
ஃபைனலா நம்ம ஒரு பிசினஸ் பண்ணணும்னு தாட்ல இருக்கிற ஒரு பெர்சன் இதுலேருந்து என்ன கத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இன்டர்வியூவே பண்றோம். ஸோ அவங்களுக்கு இருக்கிற முதல் கேள்வி, நான் வந்தா என்னால இதுல எவ்வளோ ரெவென்யூ ஜெனரேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு அப்ராக்ஸிமேட்டா ஒரு பிக்சர் கொடுக்க முடியுமா? ஒரு சாரி பிசினஸ்க்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மென்ட் தேவைப்படும்? நமக்கு எவ்வளோ பீரியட்ல எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு ஒரு பிக்சர் கொடுக்க முடியும்?
நான் சொன்ன மாரி வீட்லயே இருந்து வெப்சைட்லாம் இல்ல அப்படி பண்றீங்கன்னா, உங்களுக்கான இன்வெஸ்ட்மென்ட் ஒரு 2 லேக். அதாவது இன்வென்டரி மட்டும் வச்சுட்டு பண்ண விரும்புறீங்கன்னா, WhatsApp மூலியமா பண்ண விரும்புறீங்கன்னா ஒரு 2 லேக்ஸ் எடுத்துக்கோங்க. அது ஒரு இன்வெஸ்ட்மென்ட்டா போட்டு பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 40% ப்ராஃபிட் வரும்.
ஓ.
ஸோ இதுதான் அதோட கால்குலேஷன். எப்ப ப்ராஃபிட் வரும்? இல்ல இம்மீடியட்டாவே வரும்.
ஒரு சேல் முடிஞ்சிருச்சுன்னா, இந்த டைப் ஆஃப் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இம்மீடியட்டாவே ப்ராஃபிட் வந்துரும். இதுவே ஒரு வெப்சைட் இருக்கு, இல்ல ஒரு கடை இருக்கு. இந்த மாதிரி இருந்தா இன்வெஸ்ட்மென்ட் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். இதுக்கு வந்து நெறைய ஃபேக்டர் இருக்கு. குடுத்து வாங்க வேண்டியது, நெறைய பணம் வந்து வெண்டர் கிட்ட லாக் ஆயிருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ நீங்க ப்ராஃபிட்ட ரியலைஸ் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கலாம். பட் ப்ராஃபிட் வந்து முன்ன நம்ம பார்த்தத விட இங்க ஒரு 10% கூடுதலா கிடைக்கும். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 50% தான் ப்ராஃபிட் வைக்க முடியும், என்ன பொறுத்த வரைக்கும். But this is the model. நீங்க வீட்ல இருந்தே பண்றீங்கன்னா, கண்டிப்பா ஒரு 2 லேக்ஸ் வச்சு பண்ணாலே ஒரு 40% ப்ராஃபிட் உங்களால எடுக்க முடியும்.
Thank you ma'am. Thank you so much.
Thank you so much மா.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.